வணக்கம் மகளே. தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் கலைஞர் காலனி தெருவை சேர்ந்தவர் தான் செல்வராஜ். இவருக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது. இவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனியில் வாகன ஓட்டுநராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் கடந்த டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி தென்காசியிலிருந்து சென்னை செல்வதற்காக சங்கரன் கோயில் ரயில் நிலையத்துக்கு வந்திருக்காரு. பொதிகை எக்ஸ்பிரஸ்க்காக காத்திருந்திருக்காரு. அப்போ மாலை நேரத்தில் பொதிகை எக்ஸ்பிரஸும் வந்திருக்கு. அந்த ரயிலில் ஏறக்கூடிய சமயம் பார்த்து அவருக்கு பின்னால் இருந்த ஒரு மர்ம நபர் ஒருவர் திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக தான் வைத்திருந்த அரிவாளை எடுத்து செல்வராஜுடைய கை மற்றும் முகத்தில் வெட்டிவிட்டு அருகில் இருந்த முட்புதர் வழியாக எகிரி குதிச்சு தப்பிச்சு ஓடிட்டாரு. வலி தாங்க முடியாம கத்திரி கதறிய செல்வராஜுடைய குரலை கேட்டு அங்கிருந்த பயணிகள் எல்லாருமே ஓடி வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. உடனடியாக இந்த தகவலை வந்து காவல் நிலையத்துக்கும் தெரிவிச்சிருக்காங்க. உடனே சங்கரன் கோயில் டவுன் காவல்துறையினரும் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. வலியால் துடிச்சிட்டு இருந்த செல்வராஜை மீட்டு உடனடியாக சங்கரன் கோயில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பின்னர் வந்து மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தற்போது அவருக்கு அங்குதான் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. செல்வராஜுடைய வாயில வந்து அரிவாள் வெட்டுப்பட்டதால அவருக்கு பேசுவதற்கு ரொம்ப சிரமம் ஏற்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில்வே போலீசார் செல்வராஜை யார் வெட்டினாங்க, கொலை முயற்சிக்கான காரணம் என்ன என்பது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டாங்க. இந்த நிலையில தான் போலீசாருடைய துரிதமான விசாரணையில அன்று இரவு இரண்டு மணி அளவிலே, அதாவது சம்பவம் நடந்த மூன்று நான்கு மணி நேரத்திலேயே இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட சூரியகண்ணன் அப்படிங்கிற இருபத்தி மூணு வயது வாலிபரை கைது செஞ்சுட்டாங்க. மொபைல் சிக்னலுடைய அடிப்படையில் வைத்து சங்கரன் கோயில் நகர காவல்துறையினர் வந்து சூரியகண்ணனை வந்து கைது செஞ்சாங்க. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது விசாரணையில ஒரே பெண்ணை செல்வராஜும் சூரியகண்ணனும் ரெண்டு பேருமே காதலிச்சு வந்திருக்காங்க. அந்த பெண்ணும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம ரெண்டு பேருடையும் ரெண்டு பேருக்கும் வந்து கம்பெனி கொடுத்துட்டு வந்திருக்கு. இதனால இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறின் காரணமாக தான் சூரியகண்ணன் வந்து அந்த செல்வராஜ அரிவாளை வெட்டியிருக்காரு. தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில கைது செய்யப்பட்ட சூரியகண்ணன் மீது ஏற்கனவே பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளும் இருக்கு. மேலும் அவருடைய தொலைபேசியை கொண்டு சோதனை செய்யும் போது அவர் இதே போல பல்வேறு பெண்கள் கூட பேசுவதையே வழக்கமாக வச்சிருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து கைது செய்த சூரியகண்ணன் சங்கரன் கோயில் நகர காவல் நிலையத்தில் போலீசார் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.